வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction astrology channel. நிறைய நம்ம சேனல் வந்து கிரிக்கெட் ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கோம். இந்த வருஷம் ஐபிஎல் 2024 17வது சீசன் சூப்பராக வந்து போயின்னு இருக்குது. ஆரம்பத்தில் கொஞ்சம் நான் கூட நினச்சி பார்த்தேன் இந்த அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு, பட் பெட்டர் ரிசல்ட்ஸ் எனக்கு கிடைச்சிருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். சரி, நேற்று வந்து என்னால் அன்ஃபார்ச்சுனேட்லி வீடியோ வந்து போட முடியல. சரி, இன்றைக்கி வந்து வீடியோ போட்டுடலாம். இன்றைக்கி வந்து டபுள் டமாக்கா மேட்ச்சு, சண்டேல சூப்பரான மேட்ச்சு, ரெண்டு மேட்ச். இன்றைக்கி ஒரு மேட்ச் நம்ம சென்னை மேட்ச் கன்ஃபார்மாக இருக்குது. அது மதியானத்தில். எப்பயுமே நைட்டில் தான் சென்னை மேட்சஸ் வரும். பட் இன்றைக்கி மதியம் வந்து சென்னை மேட்ச் நடக்குது. நைட்டில் வந்து அதுவும் ஒரு சூப்பரான மேட்ச். இன்னும் 20 மேட்சஸ் தான் இருக்குது. எத்தனை 22 போட்டிகள் இருக்குது. செமிஃபைனல்ஸ் அதெல்லாம் ஒமிட் பண்ணிட்டா ஒரு 18 போட்டி தான் இருக்குது. 18 போட்டியில் யார் செமிஃபைனலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, யார் பிளே ஆஃப்குள்ளே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவிட்டிருக்கிறோம். அந்த வீடியோ போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ. சரி நண்பர்களே, சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் ஐத்தி அதில் ஆல் இருக்கும், அதை கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. 53வது போட்டி 5ஆம் தேதி மே மாதம் 2024 பஞ்சாப் கிங்ஸுக்கும் சென்னைக்கும். இது வரைக்கும் 5 போட்டிகளை ஹெட் டு ஹெட் சந்திச்சிருக்கிற நாம் 5 தடவையுமே தோத்துட்டோம் சென்னை டீம் பஞ்சாப் கிட்ட. இன்னைக்கு அதை மாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஞாயிற்றுக்கிழமை 3:30 Himachal Pradesh cricket association stadium Dharamshala அப்படின்ற இடத்துல வந்து மேட்ச் நடக்குது. மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் கன்னி லக்னம், மேஷத்தில் சுக்கிரன் சூரியன், ரிஷபத்தில் குரு, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய் சந்திரன், இந்த 4 கிரகங்கள் இருக்கிறாங்க. லக்னம் நட்சத்திர புள்ளி உத்திரம் 3, சூரியன் பரணி 3, சந்திரன் உத்திரட்டாதி 4, செவ்வாய் உத்திரட்டாதி 2, புதன் ரேவதி 3, குரு கிருத்திகை 2, சுக்கிரன் அஸ்வினி 4, சனி பூரட்டாதி 1, ராகு ரேவதி 2, கேதஸ்தம் 4. கிட்டத்தட்ட லக்னம் வந்து உத்தரம் 3ல் ஆரம்பித்து விசாக நட்சத்திரம் 3வது பாதம் வரைக்கும் பயணம் செய்யும். இந்த பக்கம் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 4ல் ஆரம்பித்து ராகு சப்டாட்லையும் குரு சப்டாட்லையும் கொஞ்சம் இயங்கும். இதுதான் இன்னைக்கான மாற்றங்கள். பஞ்சாப் கிங்ஸ் டீமில் விளையாட்டுக்கு பாசிபிலிட்டிஸில் 11 பேர் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட டீம் அமைஞ்சதுக்கு அப்புறம் இப்போதைக்கு பஞ்சாப் கிங்ஸ் அவங்களோட பிளேயிங் லெவனை மாற்ற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அந்த வகையில் Jonny Bairstow, Prabhsimran Singh, Rilee Rossouw, Sam Curran, Jitesh Sharma, Shashank Singh, Ashutosh Sharma, Harpreet Brar, Kagiso Rabada, Harshal Patel, ராகுல் சகர், இம்பாக்ட் பிளேயராக அர்ஷ்தீப் சிங் அவர் வந்து உள்ளே வருவார்.
CSK டீமில் Ajinkya Rahane, Ruturaj Gaikwad, Daryl Mitchell, Moeen Ali, Shivam Dube, Ravindra Jadeja, MS Dhoni, Sameer Rizvi, Shardul Thakur, Richard Gleeson, Tushar Deshpande, Mukesh Choudhary அவர் வந்து உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. துஷார் தேஷ்பாண்டே இல்லைனா முகேஷ் சௌத்ரி. துஷார் தேஷ்பாண்டே ரீசெண்டாக சரியாக பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ முகேஷ் சௌத்ரி உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மதிஷா பத்திரானா அவர் வந்து இப்போ உள்ள இன்னைக்கு இடம் பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. சரி, அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸ்குள்ளே போயிடலாம். டாஸ் வந்து பஞ்சாப் கிங்ஸ் டீம் வந்து இன்னைக்கு வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட் பிளேயர்ஸாக Jonny Bairstow, Rilee Rossouw, Ashutosh Sharma, Harpreet Brar, Kagiso Rabada, Arshdeep Singh. ஆப்ஷனாக சாம் கரன் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. CSK டீமில் அஜிங்கியா ரஹானே, ருதுராஜ் கெய்க்வாட், மொயின் அலி, ரவீந்திர ஜடேஜா, மதிஷா பத்திரானா இவங்களாம் வந்து CSK டீம்லேயும் ஒரு ஆப்ஷனல் பிளேயராக MS Dhoni அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. கடைசி டைமில் வந்தார்னா ஒரு விளாசத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரவீந்திர ஜடேஜாவுக்கு கடைசி டைம்லேயோ அல்லது பவுலிங்லேயோ சரியான டைமில் வாய்ப்பு கிடைச்சதுன்னா, மேபி நான் சரியான டைமில் சொல்லக்கூடியது எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த 18வது ஓவர் 20வது ஓவர் அந்த மாரி டைமில் வந்து இன்றைக்கி வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவர் வந்து நல்லா விளையாடுவார். அதுக்கு முன்னாடி வந்தாருன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்த்து பவுலிங் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அந்த 8வது ஓவருக்கு மேலே கொஞ்சம் வந்தாருன்னா ஓரளவு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மேட்சை மாற்றுறதுக்கு அதிகப்படியாக அந்த வாய்ப்புகள் உள்ள பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மொயின் அலி, ரவீந்திர ஜடேஜா, ககிசோ ரபாடா, அஷுதோஷ் சர்மா. இவங்கள தான் நான் வந்து மேன் ஆஃப் the match பிளேயராகவும் சொல்ல போகிறேன். ககிசோ ரபாடா அல்லது அஷுதோஷ் சர்மா, மொயின் அலி அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா. மேட்ச் வின்னர் எல்லாமே நம்ம வந்து பெய்டு மெத்தட் தான் பண்ணின்னு இருக்கோம். அதை மட்டும் மற்றபடி toss, best players, man of the match players எல்லாமே வந்து ஃப்ரீயாக யூடியூப்பில் தந்துன்னு இருக்கோம், பாருங்கள். இன்னும் ஒரே ஒரு விஷயம், எனக்கு வந்து ஒரு நண்பர் வந்து உதவி பண்ணார். கொஞ்சம் நான் தடுமாறும் போது அந்த தடுமாற்றத்துலேருந்து வெளியே வரத்துக்கு நிறைய பேர் வந்து உதவி பண்ணியிருக்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் மேலோட்டமான எனக்கு ஜோதிட கணிப்புகள் தான் ஆரம்பத்தில் தெரியும். அதை வச்சு தான் நான் கிரிக்கெட் ப்ரிடிக்ஷன்ஸ்குள்ளார வந்தேன். அதுக்கப்புறம் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய வகையில் எனக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. அந்த வகையில் இதே ஃபீல்டில் இருக்கிற ஒருத்தர் இந்த வருஷத்தில் தான் அதிகமாக நான் வந்து கற்றுக்கிட்டேன். லாஸ்ட் 3 வருஷத்தில் கற்றுக்கிட்டதை விட ஆரம்பத்தில் கொஞ்சம் அடி வாங்கினாலும் இப்போ நல்ல ரிசல்ட் வரதுக்கு காரணமே இவங்களாம் தான் சொல்லலாம். இந்த ஃபீல்டுன்றது தனி, ஸ்போர்ட்ஸ் அஸ்ட்ராலஜின்றது தனி, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்குறதுன்றது அது வேறு. அதுவும் இதுவும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அந்த வகையில் எனக்கு இதே ஃபீல்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு உதவி பண்ணார். அவரோட பேரை சொல்ல முடியாது. அதுக்கடுத்து நார்த் இண்டியன் ஒருத்தர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார். ஒரு சில ப்ரிடிஷன்ஸ் மெத்தட்லாம் வந்து சொல்லி தந்தாங்க. இது போல் பண்ணுங்கள், உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் வரும்னு சொல்லிட்டு. உண்மையிலே யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்துறது மட்டும் சப்ஸ்கிரைபரோட ஒர்க் கிடையாது. இந்தமாரி யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு இந்த ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சதுன்னா, கிரிக்கெட் அஸ்ட்ராலஜி பற்றி தெரிஞ்சதுன்னா, எனக்கு வந்து அனுபவம் கம்மி, எனக்கு வந்து ஜஸ்ட் 22 வயசு தான். ஒரு சிலவங்க சொல்லலாம், 22 வயசு வந்து ஒரு மேட்ரு கிடையாது, ப்ரிடிஷன் வந்து வேறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. நிறைய பேர் இந்த ஃபீல்டில் வந்து ஜோதிடம் நல்லா தெரிஞ்சு, கிரிக்கெட் அஸ்ட்ராலஜி தெரிஞ்சு அவங்களுக்கு மட்டும் பயனுள்ள வகையில் இருக்கிறீங்க. தயவுசெய்து அந்தமாரி யாராச்சும் இருந்தீங்கன்னா அந்தமாரி இருக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு மட்டும் ஒரு கலை பயன்படக்கூடாது, மற்றவங்களுக்கும் பயன்படணும். உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். நானும் ஒரு நாள் இதை எல்லாருக்கும் சொல்ல தான் போகிறேன். பட் இன்னும் நிறைய ரிசர்ச்சில் இருக்கிறேன். அது கொஞ்சம் பெருசு நல்ல ரிசல்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக யாருக்காச்சும் சொல்லி தரலாம், பயனுள்ள வகையில் இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9788082985. டெலிகிராம் சேனல் போனீங்கன்னா அப்படியே தெரியும், அதிலே நான் நம்பர் குறிப்பிட்டு வந்திருப்பேன். உங்களுக்கு இந்த ப்ரெடிஷன் மெத்தடு, ஜோதிடத்தை பற்றி, கிரிக்கெட் அஸ்ட்ராலஜி பற்றி தெரிஞ்சிருந்துச்சுன்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நானும் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுற. ஒரு ஜிஎல் அடிக்கிறதுக்கோ ஒரு மேட்ச் என்ன ஆகிறதுக்கோ நானும் ஹெல்ப் பண்ணுவேன். அவர் ஹெல்ப் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு சில விஷயம் தெரிஞ்சுது, நல்ல ரிசல்ட் வருது. அவரோட பேர் வந்து மூணாவது நம்பர் இவர். அவரோட பேர் அவர் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நல்ல மாற்றம் கிடைச்சிது. அவரோட பேர் வந்து பிரபு அப்படின்றது தான் அவரோட பேர். மற்றபடி நிறைய விபரம் வந்து எனக்கு தெரியல. அவர் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் நிறைய வந்து மாறி இருக்கு, ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. அவர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், நிறைய ஹெல்ப் பண்ணார். எனக்கு இது போல் உதவி தான் வந்து ரொம்ப முக்கியம். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா note, book, sports astrology book எல்லாத்தையுமே வந்து தந்தார். அவரோட பேரை அவர் கேட்டிருந்தா நான் குறிப்பிடணும். எல்லாருமே இது போல் ஹெல்ப்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவி எதுவாக இருந்தாலும், பணமாவோ எதுவோ நான் கேட்கல, பெஸ்ட் ஜஸ்ட் உங்களோட அறிவு, உங்களோட நாலேஜ் என் கூட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்க சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால், உங்களுக்கு சரி பிடிச்சிருந்தா அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப நன்றி, thank you. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை செய்யுங்க. நன்றி.